ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்றைக்கு நாம திருப்பாவை பத்தாவது பாசுரம் மற்றும் பொருளோட பார்க்கலாம் வாங்கள். ஆண்டாள் தாயார் உயர்ந்த சங்கத்தமிழ்ல தினமும் ஒரு பாசுரமாக மார்கழி மாதம் முழுவதும் முப்பது பாசுரங்களை அழகாக அருளி செய்திருக்காங்க. மாதங்களில் நான் மார்கழி என்ற மாதவனை பற்றி அழகாக பாசுரங்களை இயக்கி பக்தி வெள்ளத்தில் அனைவரையும் ஆழ்த்தியிருக்கார்கள் ஆண்டாள் தாயார். பத்தாவது பாசுரம். நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மானை மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறை தரும் புண்ணியனால் முன்னொரு காலத்தில் கூற்றத்தின் வாய்விழந்த கும்பகர்ணனும் தோற்றம் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கமலமே தேற்றமாய் வந்து திரவேலோரெம்பாவாய். இப்பொழுது பத்தாவது பாசுரத்துல திரும்பவும் தன் தோழிகளோடு இன்னொரு தோழி வீட்டிற்கு சென்று அவர்களையும் எழுப்புவதற்காக ஆண்டாள் தோழியின் வாசலில் நின்று பேசத் தொடங்குறாங்க. நூற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மானை, என்னுடைய தோழியே, நீ எப்படிப்பட்டவள் தெரியுமா? நீ நோம்பிருந்து இந்திரலோகமான ஸ்வர்க்கத்திற்கு போக வேண்டும் என்று ஆசைப்படுபவள். இல்லையென்றால் எப்பொழுதும் திரும்பி வர முடியாத அந்த அற்புதமான ஸ்ரீ வைகுண்டத்திற்கு செல்ல வேண்டும் என்று பல நோன்புகள் நோற்றவளாயிற்றே, நீ இப்படி உறங்கலாமா அப்படி என்று ஆண்டாள் சொல்றாங்க. ஸ்ரீ வைஷ்ணவத்தில் ஸ்வர்க்கம் என்றாலே ஸ்ரீ வைகுண்டத்தையே குறிப்பிடுறாங்க. ஸ்ரீ வைகுண்டத்திற்காகவே இந்த தோழி நோன்பு நோற்றிருக்காங்க என்று ஆண்டாள் அழகாக சொல்லியிருக்காங்க. நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மானாய் அத்தகையவளே மாற்றமும் தாராரோ, நான் இவ்வளவு சொல்லியும் நீ ஏன் ஒரு குரல் கூட கொடுக்க மாட்டேங்கிறாய்? ஏன் நீ ஒரு வார்த்தையும் பதில் சொல்லவில்லை? நீ வந்து வாசல் திறவாதார், உன்னுடைய வாசலையும் திறக்கவில்லை, பதிலையும் சொல்லவில்லையே தோழி. நாம் எத்தகையவனை பற்றி பாடப்போகிறோம் தெரியுமா? நாற்றத்துழாய்முடி நாராயணன். அதாவது எப்பொழுதும் நாராயணனின் பாதப்பிரியையான மகாலட்சுமியின் வடிவமான துளசியை தரித்துள்ள நாராயணன் தன்னுடைய தலையிலும் மாலையாகவும் எங்கும் தன் உடல் முழுக்க துளசியை அணிந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தகைய நாராயணனை பற்றியே நாம் பாடப்போகிறோம்.
நம்மால் போற்றப் பறை தரும் புண்ணிய நாள். நாம் அவனை பற்றி பாடும் பொழுது, அதாவது ஜீவாத்மாவாக இருக்கக்கூடிய நாம் அந்த பரமாத்மாவின் புகழை பாடும் பொழுது அந்த கிருஷ்ணன் நமக்கு பறை என்னும் வாத்தியத்தை பரிசாக தருவான். பறை என்பது பரமபதத்தையும் குறிப்பதாகும். அந்த பரமபதத்தையும் அந்த புண்ணியன் நமக்கு அருள்வான் அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்க. பண்டொரு காலத்தில், அதாவது முன்னொரு காலத்தில், கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகரணன் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. ராமர் மற்றும் ராவணன் யுத்தம் செய்யும் பொழுது அந்த கூட்டத்திரளில் கும்பகரணன் மடியும் தருவாயில் இருக்கும் பொழுது ராமரை அழைத்து, என்னுடைய சொத்தான தூக்கத்தை நான் இரண்டு பங்காக பிரிக்கிறேன். தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமாக ஒன்றும் ஒரு சதவீதமாக ஒன்றும் பிரிக்கிறேன். இதனை நீங்கள் கலியுகத்தில், அதாவது கும்பகரணன் இருக்கும் இடம் திரேதாயுகம், திரேதாயுகம் முடிந்து துவாபர யுகம் முடிந்து பிறகு கலியுகத்தில் ஆண்டாள் வந்து இந்த பாசுரத்தை பாடும் பொழுது யார் எழுந்து கொள்ளவில்லையோ அவங்களுக்கு நீங்க இந்த தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தூக்கத்தை தர வேண்டும். பிறகு ராமர் கேட்டார், மற்ற ஒரு சதவீதத்தை என்ன செய்ய வேண்டும்? அதனை யாருக்கு தர வேண்டும்? அந்த ஒரு சதவீதத்தை இதை கேட்பவர்களுக்கு தர வேண்டும். அதாவது சொற்பொழிவு, பக்தி மார்க்கமாக இருக்கக்கூடிய அனைத்து சொற்பொழிவுகளை கேட்பவர்களுக்கு நீங்க தர வேண்டும் அப்படின்னு கும்பகரணன் சொன்னாங்க. அதைதான் அந்த தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தூக்கம்தான் உனக்கு கும்பகரணன் பரிசாக தந்திருக்காரோ என்று ஆண்டாள் கூறுகிறார்கள். பிறகு ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கமலமே, அதாவது நம்முடைய தோழி கூட்டத்தில் ஒரு சிறப்பு மிக்கவளாக, அதாவது பதக்கம் போலே இருக்கக்கூடியவளே நாயகியே, நீ எழுந்து வர வேண்டும். நீ எப்படி எழுந்து வர வேண்டும் என்றாய், தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். உன்னுடைய ஆபரணங்கள் அனைத்தையும் அணிந்து அழகாக அணிந்து கொண்டு நீ எழுந்து வந்து உன்னுடைய தாழ் திறந்து எங்களுடன் கலந்து அந்த பரந்தாமனை பாடுவதற்காக வரவேண்டும் என்று ஆண்டாள் தன் தோழியை அழைக்கிறாங்க. இதுவே பத்தாவது பாசுரத்தின் பொருளாகும். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.